இந்த காதலுக்கு பின்னாடி ஒரு விஷயம் இருக்கு, என்ன தெரியுங்களா? நம்பிக்கை இல்லாத தன்மை. நீங்க நினைச்சு பாருங்க, நீங்க நீங்க லவ் பண்ற ஒரு பொண்ணாகட்டும் பையனாகட்டும், அவங்க அம்மா அப்பா விட, அவங்க சொந்தக்காரங்களை விட, அவங்க ஃப்ரெண்ட்ஸை விட நீங்க நம்பணும். உங்க காதலனையும் உங்க காதலியும் நீங்க நம்பணும். நீங்க நம்புனாதான் அந்த காதல் ஆரோக்கியமா இருக்கும். இப்ப நம்பிக்கை இல்லாதனம் வரும். எங்க என்னோட காதலி, தப்பா எடுத்துக்காதீங்க நான் இப்படி சொல்றேன்னு, இது ஒரு பொசசிவ் பேஸ்டு ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மை. எங்க என் காதலி போய் சந்தோஷமா இன்னொருத்தன் கூட பேசிடுவாளோ, இன்னொருத்தன் கூட பழகிடுவாளோ, அங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாளோ, என்ன மறந்துடுவாளோ அப்படின்னு காதல் மிகுதியால வரக்கூடிய ஒரு சின்ன பிரச்சனை தான் இது. அது நம்பிக்கையில்லா தன்மையில வருது. சுதந்திரமா விட்டுறணும். நீங்க நிறைய விஷயங்கள், நிறைய கேஸ் ஸ்டடிஸ் அனலைஸ் பண்ணி பாருங்க, நிறைய திரைப்படங்கள் பாருங்க, நிறைய லவர்ஸோட வாழ்க்கை எடுத்து பாருங்க, இது கண்டிப்பா இருக்கும். அந்த ஒரு பெண் வந்து கண்டிப்பா தொண்ணூறு சதவீதம் பெண்கள் இந்த விஷயத்த சொல்லுவாங்க, என் லவர் கிட்ட சொல்லிட்டு நான் எங்கேயும் போக முடியாதுடி, அவனுக்கு என் மேல சந்தேகம், என்ன நம்ப மாட்டான். இல்லைன்னா இப்படி சொல்லுவாங்க, என் மேல ரொம்ப பொசசிவ்னஸ், அவனுக்கு.